நம்ம விஜய் டிவி பாலா நடித்த ஒரு படம் ஒன்று காந்தி கண்ணாடி தேட்டர் ரிலீஸ் ஆகி ரொம்ப வெற்றிகரமாக ஓடிச்சு. அந்த படத்தை நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அந்த படம் இப்போ அமேசான் பிரைம்ல அந்த ஓடிடி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் என்னதான் கதை இருக்குமே, ஏன்னா பாலா வந்து இதில் வந்து அறிமுக ஹீரோவாக அந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புல. சரி, இதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இதோட கதை என்னன்னா, நம்ம இதில் காந்தின்னு ஒரு வயசான ஒரு கேரக்டர் ஒன்று, காந்தி நம்ம கண்ணம்மான்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அவங்க வந்து எப்படி வயசான தம்பதி, குழந்தைகள்லாம் இல்லாமல் ரெண்டு பேரும் தனிமையில் வாழ்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக ஒரு பக்கத்தில் வாழ்கிறாங்க. வாழும்போது அவளுக்கு கண்ணம்மா வந்து வேற ஒரு வீட்டில் வந்து வேலைக்காரியாக வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்கும்போது அங்கே ஓனருக்கு ஒரு 60ஆம் கல்யாணம் நடக்கு. அதை பார்த்து அங்கே பெரிய கிராண்டாக பண்ணி அந்த பண்ணுறாங்க. அதை பார்த்து நம்ம காந்தியும் கண்ணம்மா ஒரு பக்கத்தில் அந்த இடத்துல சந்தோஷமாக டான்ஸ் ஆடி ஆடி கண்ணம்மா ஒரு பக்கத்தில் சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்தி வந்து அதை ஒரு யோசனையாக ஒரு பக்கத்தில் போகிறாங்க. அதே சமயம் நம்ம பாலா வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஆளாக இருக்கும்போது நம்ம பாலாவுக்கு ஒரு பக்கத்தில் பார்த்தா அந்த ஒரு தொழிலை நம்ம பெருசாக அவக்கணும் வைக்கணும், அதனால பணம் இல்லாத மாதிரி காமிச்சிருப்பா. பணம் இல்லாத மாதிரி நம்ம பாலா தான் இந்த ஒரு கண்ணம்மாவோட முதலாளி வீட்டுக்கு அந்த ஈவெண்ட்டை பிடிச்சி வெற்றிகரமாக பண்ணுவாப்புல. அதே மாதிரி நம்ம காந்தி வந்து பாலாட்ட போய் இது எவ்வளோ பெரிய கிராண்டாக பண்ணி அதை விட எனக்கு 5 மடங்காக எனக்கு வேற லெவலில் கிராண்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் பண வசதி இல்லாமல் ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நம்ம காந்திக்கு வந்து ஒரு வீட்டு பத்திரம் ஒன்று இருக்குது. அதை அடமானம் வச்சு அந்த ஒரு கல்யாணத்தை நடந்த நம்ம காந்தி வந்து ஒரு பக்கத்தில் வந்து பாலாட்ட வந்து உதவி கேட்டு பாலா வந்து அவர் காந்தி மூலியமாக இவரை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம், இவரை வச்சு நம்ம ஏகப்பட்ட எப்படி சொல்கிறது பெரிய நம்ம ஆளாயிரம்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் போகும்போது திடீர்னு பார்த்தா 1 கோடி நம்ம வந்து காந்தி ஒரு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த அவர் அந்த பணத்தை வாங்கின அடுத்த நாளே இந்த 500 1000 செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு உத்தரவு ஒன்று வருது. அதுக்கப்புறம் நம்ம காந்தினால ஆசைப்பட்ட 60ஆம் கல்யாணம் பண்ண முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பாலாவும் நம்ம காந்தியோட சேர்ந்து அந்த கல்யாணத்தை அந்த 60ஆம் கல்யாணத்தை நடத்தினாலா இல்லையா அப்படிதான் ஒரு கான்செப்டாக அந்த ஒரு படத்தில் எடுத்து வச்சிருக்காங்க கைஸ். ஏன்னா படத்தை பார்க்கும்போது நமக்கு அழுகுற மாதிரி இல்லை, ஏகப்பட்ட சீனாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் தண்ணி வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் சீனை பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் தண்ணி வர அளவுக்கு இந்த ஒரு காந்தி கண்ணம்மா கேரக்டர் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாலாவை பற்றி நம்ம என்ன சொல்லணும், ஸ்டார்டிங்லேருந்து எந்த வரை அவர் தான் இந்த ஒரு படத்தில் இருக்கிற எல்லா சீனில் உள்ள நம்ம பாலா தான் இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது முத படமே செம்ம ஹிட்டாக கொடுத்துருக்காப்லையே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் பாலாஜி சக்திவேலு சூப்பரான லவ் ஸ்டோரியாக இருக்கும் உங்களுக்கு. அதை பார்க்கும்போது நமக்கே இப்படி ஒரு வயசான தோட்டத்தில் உனக்கு நான் எனக்கு நீ அப்படி தான் இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற நமக்கே பார்க்கும்போது நமக்கே கண்ணில் கண்ணீர் தண்ணி வந்து. அதுக்கப்புறம் நம்ம இதில் கண்ணம்மா நடித்த நம்ம அர்ச்சனா ஆக்டிங்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பாண்டிங் சூப்பராக இருக்குது. கண்ணீர் தண்ணி வர வைக்கக்கூடிய அளவுக்கு பொண்டாட்டி புருஷன் எப்படி இருக்கான்னு அதே மாதிரி குழந்தை இல்லை, அதனால நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, உனக்கு நான் எனக்கு நீ இருக்க அது போதும் அப்படிதான் இந்த ஒரு காம்பினேஷனில் கேரக்டர் பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் தண்ணி வர வரைக்கும் கூடிய இல்லை ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்குது. அதனால் லாஸ்ட் ஒரு அரை மணி நேரம் நம்மளே கண்கலங்க வச்சிருவாங்க. நம்ம பாலாவோட நம்ம இந்த படத்தில் இவர் தான் அறிமுகம் ஆயிற்று அப்படின்னு ஒரு பக்கத்தை சொல்கிறாங்க. ஆனால் அது படத்தோட மெயினான ஹீரோவே நம்ம சக்திவேலு, நம்ம அர்ச்சனா தான்.
ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. அதை பார்க்கவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பாலாவுக்கு ஹீரோயினாக நடித்த நம்ம நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்க ஆக்டிங்லாம் லவ் போர்ஷன்லேருந்து எல்லாமே ஓரளவு ஓகே மாதிரி தான் நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம போட்ட அமுதவாணன் கேரக்டர்லாம் வரும். அவர் பக்கத்தில் காமெடி சூப்பராக பண்ணியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் ஒரு எமோஷனல் சீன்லாம் அவருக்கு ஒரு பக்கத்தில் வரும். அதெல்லாம் வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. அதை பார்க்க நமக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பாட்டுலாம் எல்லாமே ஓரளவு ஓகே மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பிஜிஎம்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. நம்ம இந்த படத்தில் இசையமைப்பாளர் வந்து நம்ம விவேக் மெர்வின் அவரே அந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. பாலாஜி ராஜான்னு ஒரு எப்படி சொல்ற கேமராமேனு. கேமரா ஒவ்வொரு நேரம் சேர்க்காத மாதிரி நமக்கு ஒரு பக்கம் ஃபீலாக இருக்கும். ஆனால் அது பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் கண்ணு நமக்கு ஒரு பக்கத்தில் வலிக்கிற மாதிரியே தோணும். ஏன்னா ஸ்க்ரீனை வந்து ரொம்ப ஆட்டி ஆட்டி எடுக்கிற மாதிரியே நமக்கே தோணுச்சு. மற்றபடி ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் அப்படியே நமக்கே தோணுச்சு. அது அப்புறம் நம்ம ஷெரீஃப் அவர் தான் இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு படத்தை அவர் வந்து எடுத்திருக்காப்புல. அதை பார்க்கும்போது நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு கதையை தான் போட்டு வேற லெவலில் கொண்டு வராப்புல. டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. கண்டிப்பாக ஒரு பக்கத்தில் வாழ்த்தை தெரிவிச்சாங்கன்னா பாலாவெல்லாம் மிஞ்சின நம்ம ஆள் பாலாஜி சக்திவேலு, நம்ம கண்ணம்மா கேரக்டர், ரெண்டு பேர் கேரக்டரில் அந்த ஒரு படத்தோட அந்த ஒரு ரெண்டு பேர் கேரக்டர் நம்ம பார்க்கும்போது நமக்கே அழுக வச்சிருவானுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாம் கைஸ். இது ஒர்த்தபுளான ஒரு மூவி.